நானே நன்னா
அண்ணே நானே நானே நன்னா நானே ஓஹோ நானே நன்னா நானே ஏ நானே நன்னா. ஒரு அண்ணே நானப்பா நானே நன்னா நானே ஓஹோ நானே நன்னா நானே ஏ நானே நன்னா.
நன்னா ஆண்டிரி வக்கால தீண்டிரி திவா அந்த சிவ சந்தி கொடி மல்ல பூவு நானே ஓ நானே நன்னா நானே ஓ நானே நன்னா
ஒரு ஆண்டிரி வக்கான தேடிரி தீபம் அந்திசி கோயக குடிமலை பூவே நானே ஓஹோ நானே நன்னா நானே ஏ நானே நன்னா.
நன்னா கொல்ல பூவையா கொடி மல்ல பூவு கொமர பெட்டாத முடிசே பூவு நானே ஓ நானே நன்னா நானே ஓ நானே நன்னா.
ஒரு பொண்ண பூவப்பா குடிமலை பூவே குமர பிட்டப்பா முடிசே பூவே நானே ஓஹோ நானே நன்னா நானே ஏ நானே நன்னா.
பூவையா விடத்தர பூவு வேகில வெட்டாத முடிசே பூவு நானே ஓ நானே நன்னா நானே ஓ நானே நன்னா
ஒரு வேணே பூவப்பா ரெடைமல பூவு வேணே பிட்டப்பா முடிச பூவே நானே ஓஹோ நானே நன்னா நானே ஏ நானே நன்னா.
நன்னா. மல்லிகை பூவையா மனமுள்ள பூவு மாமா கோதர முடிசே பூவு நானே ஓ நானே நன்னா நானே ஓ நானே நன்னா.
ஏ மல்ல பூவப்பா மல்ல பூவு மாமா கொந்தேரு முடிச பூவே நானே ஓஹோ நானே நன்னா நானே ஓஹோ நானே நன்னா. தன்னை நானப்பா நானே நன்னா நானே ஓஹோ நானே நன்னா நானே ஓஹோ நானே நன்னா நானே ஓஹோ. அப்படி போடு.
ஆமாட்டிதான் ஆமாட்டிதான்.
வாங்க நாய்க்கிறே, வாங்க வாங்க, வணக்கம்ண்ணே.
ஏப்பா ஏய், அதுக்காகவே பிறந்தவங்க தான்ப்பா நாங்க.
அதானே கேட்டேன்.
வாங்க லாக்கில்லப்பா, வாங்க நாக்கிற
வாங்க நாய்க்கிற, வாங்க நாய்க்கிற.
தமிழ் தமிழ் போச்சுக்க.
ஏ நாங்களாம் தமிழ் பேசி நாய்க்கிற.
என்ன எழுவா தம்பி?
ஏ எழுவுக்கு தான் வந்திருக்கிறோம். என்ன அப்புறம் வேறையா?
மண்டல பூஜை சொன்னாருப்பா நம்மாளு நாகராஜ் சொன்னாரு மண்டல பூஜை அப்படின்னாரு.
என்னன்னு அதேதான் அதேதான் அதேதான்.
ஓ, கும்பாபிஷேகம் முடிச்சு மண்டல பூஜை ஆரம்பிச்சுட்டேன்.
ஆ ஆமா ஆமா.
பரவாயில்ல தம்பி, ரொம்ப பெருமாதான், ரொம்ப இசைக்குழு ரொம்ப பெருமாதான்ப்பா.
எப்படி நாய்க்கிற? ஏய் என்னது?
எசுக்குழுவா?
இசைக்குழு.
அப்படி சொல்லுங்க நாய்க்கிறேன்.
இசை இசை.
ஆமா தம்பி, நல்லா இருக்கீங்களா தம்பி?
ஆ நல்லா இருக்க நாய்க்கிறேன்.
இப்ப சோளம் போட்டிருக்கிறான், கம்பு சோளம் கடலை.
ஆ போட்டாச்சு போட்டாச்சு.
போட்டுட்டியா? போட்டாச்சா தம்பி?
நாங்க தான் தெரியாம போட்டோம். எப்படி போட்டது பார்த்துட்ட நீ?
ஆமா.
போட்டீங்களா?
போட்டாச்சு நாய்க்கிற.
அட
ஆ.
என்னைக்குமே விவரமா இருக்கும் தம்பி.
ஆ.
ஒரு கோடை போட்டா மீண்டும் மறு கோடை போட்டீங்க.
ஆமா.
அப்ப பரவாயில்லப்பா, நீங்க நல்லா பொழிச்சுக்குவீங்க, எப்படின்னால
ஆ. எது
சொல்லு.
பொழிச்சுக்குவீங்க.
பொழைச்சுக்கோன்னு சொன்னாக்கிற?
பரவாயில்ல.
ஐயா, ஆ.
சரி, நான் வந்து பாடி வந்ததா புரிஞ்ச தம்பி?
ஒன்றும் புரியல நினைக்கிற.
ஏப்பா
ஏன் ஆக்கிற என்ன பிட்டா பிட்டா கொக்கொக்கோ கொக்கொக்கோன்னா ஒண்ணுமே விழுங்கல.
என்னமோ கொக்கோன்னு.
கொக்கொக்கோ ஓ கொக்கோன்னா ஒண்ணுமே என்ன பிட்டா பிட்டா நீங்க.
தம்பி, என்ன எங்களுக்கு என்ன எழுவு தெரியுது? வாரமா இப்படி ஒண்ணு சேருதோ அதை வச்சு ஒரு பாட்டை பாடுறது தம்பி.
அடே அப்பா,
எங்களுக்கு அந்த விவரம் புரிஞ்சா நாங்க எதுக்கு இங்க இருக்க தம்பி?
அத சொல்ல, அதை தெரியாம தான் நாலு பேர் முடிச்சுக்கிட்டு இருக்கிறோம்.
ஏதாவது சேருதோ சேரு சேர்ந்துச்சு இல்லையா?
நாய்க்கிற அருமையா சேர்ந்துச்சு நாய்க்கிற.
சேர்ந்துச்சு இல்ல
அடே அப்பா, ஆனா விழுங்கல.
விழுங்கல, அத வார வார்த்தைகள் விழுங்கல தம்பி.
ஆமா விழுங்கல.
சங்கதி இது இல்லாம இருக்கலாம், ஆனா உள்ள இருக்க கருத்து பாரு.
ஆமா
உள்ள இருக்க கருத்து நீ சொல்ற மாதிரி வேற கருத்து இல்ல, ஆழ்ந்த அதாவது தம்பி.
கருத்து இருந்தா பெயிண்ட் அடிச்சு சொல்ல நினைக்கிறேன். உள்ள கருத்து.
ஆமா, எப்படி தெரியுமா?
சரி சரி சரி. எப்படி?
ஒரு சின்ன ஒரு தமிழ்ல பாரு, ஒரு பாட்டு இருக்கு, ஒரு பாட்டு இருக்கு. அந்த பாட்டுக்கு பின்னாடி வந்து பேக்ரவுண்ட் பாத்தீங்களா?
ஆமா முன்னாடி.
பின்னாடி முன்னாடி எதுவுமே இருக்காது.
ஆமா
ஆனா பின்னாடி வர ஆழ்ந்த கருத்துக்களை நம்மளாம் சிந்தனை தூண்டக்கூடிய.
அப்படி முன்னாடியே அது எப்படி நினைக்கிற?
ஆமாமா, தெரிய தெரியாது தம்பி, ரொம்ப தெரியாது.
தெரியல நினைக்கிற. அது சினிமா பாட்டு.
சத்தியம் நீயே தர்மத்தாயே குழந்தை வடிவே தெய்வ மகளே
இது விளங்குது நினைக்கிற. இது அருமையா இருக்குது.
கலங்குதா? அந்த முன்னாடி வர ட்ரியோ ட்ரியோங்கிறது
அது பாட்டு, அதனுடைய இசை.
இசை.
ஆமா.
அது மாதிரிதான் தம்பி இது. அது வரது பற்றிய கருத்துக்கள்.
அடியா அப்பா. ஆ
தன்னையே கொடுப்பது வாழைக்கு ஈடு, சம்சாரி வாழ்வுக்கு ஒரு பசு மாடு, பொன்னையே கொடுத்தாலும் உனக்கே அது ஈடு, பூப்பட வைத்து காப்பது என் பாடு.
ஆமா. அடா பாடு.
எவ்வளவு கருத்துக்கள் உள்ள அந்த பாடம் பாடல்கள் இருக்கு பாத்தீங்களா?
கண்டிப்பா.
அது மாதிரிதான். அதான் மல்லிகை பூவைய மனமுள்ள பூவு, மாமா கூத்துரு முடிச்ச பூ அப்படின்னா மல்லிகை பூ எவ்வளவு மனம் இருக்கு.
இருக்கு.
நம்ம மாமா மகன் வச்சு வச்சுக்கிறது தம்பி, வைக்கிறது.
மாமா மகள் வைக்கிறதா அப்படி சொல்லு.
அது மாதிரி அந்த கருத்துக்கள் ஏகப்பட்ட கருத்துக்களை அள்ளி கொண்டு வந்து போடக்கூடிய நமங்க சாதாரண ஆளுங்க தம்பி இல்ல, அதான் கிராமத்து மட்டுக்காரங்க.
சரி சரி. இது சரி சரி சரி.
ஆமாமா, விட்டவனாகி விடிய வரையும் வட்டக்கும்மி வச்சு வயிறா வேறாடு போய் விடுவாங்க தம்பி.
ஐயோ நாய்க்கிறவங்களை நம்ப முடியாது சாமி, விடிய வச்சிருவாங்க. நீங்க வெயில வெயில வெயிறன.
ஆமாப்பா தம்பி, இப்ப சின்ன சொல்ற ஒண்ணும் இல்ல. அந்த வட்டக்கும்மி போற பாத்தீங்களா?
ஆமா வட்டக்கும்மி.
அந்த வட்டக்கும்மியில நம்ம ஆள் சும்மா இருக்க மாட்டாங்க.
அப்புறம்
கேலிக்கார பிள்ளைங்க இப்பதான் தம்பி ஏதாவது எல்லாம் யூடியூப்ல வந்து தள்ளிட்டு இருக்காங்க.
ஆமா சரி.
அப்பெல்லாம் வந்து எதுவுமே கிடைக்காது. வருஷத்துக்கு ஒரு நாளைக்கு அந்த திருவிழா வரும்.
திருவிழா.
திருவிழா அந்த திருவிழாவில போய் அந்த பொண்ணை பாப்பா இல்ல, இவனுக்கு ஒரு நோக்கம் வந்துடும்.
சரி. ஆமா. என்ன நோக்கம்?
அவ என்ன வந்துடும், அந்த எண்ணத்தை வெளியே எடுத்து சொல்றதுக்கு அவன் பாட்டிலேயே பாடி போடுவேன், பாட்டிலேயே சாட பாடுவேன்.
சரி. அந்த பாட்டிலே சாடைய. ஆடாடா.
அதை பார்த்துட்டு அந்த பிள்ளை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு எப்படி தெரியுமா ஏகப்பட்ட பெருசு எனக்கு தம்பி.
எப்படி? ம். அடே அப்பா.
ஆமாமா, அவன் வந்து அதை வந்து திருவிழா வந்து இது வெத்தலை பாக்கு வாங்குறான்.
பாக்கு வாங்குறான், சுண்ணாம்பு அது இருக்காது.
பாக்கு வாங்குறான், இருக்காது.
அதுக்கு சாடை காட்டுறதுக்காக, சுண்ணாம்பு கேட்கறதுக்காக.
சுண்ணாம்பு கேட்கறதுக்காக எப்படி நான் அப்படியுமா?
ஆமா, ஏன் சொல்ற? அந்த பிள்ளை அங்க போய் கேட்க, இங்க போய் கேட்க, இங்க பாத்துருவேன் சாடையில.
அந்த சுண்ணாம்பு சாடையிலேயே அட்ரஸ் ஆக்க நான்
இவன் சும்மா சும்மா இருக்க மாட்டேன். நம்ம பையன் சும்மா இருப்பானா?
எப்படி இருப்பேன்?
பட்டக்கு மேல போட்டுருவேன்.
கொட்டகுமியில
தன்னே தனம் நானே.
தன்னே நானே தானே தானே நானே.
அங்கே தெக்க திருநெல்வேலி, அங்கே தேடி பெரிய கோலா,
தெக்க திருநெல்வேலி கண்ணே தேனி பெரிய குளம்.
அங்கே வத்தல கொண்டு வரோம், அங்கே வெத்தல கொடிக்காலா,
அங்கே வத்தல குண்டோரம் கண்ணே வெத்தல குடிக்காலம்.
அங்கே வெத்தல கொடிக்காலில அங்கே வேலை செய்ய மக,
அந்த வெத்தல குடிக்காளி அங்கே வேலை செய்யத்த மகன்.
அங்கே வெத்தல கைப்பிடிச்சு அங்கே மருமக்க நபிலிட்டு
அந்த வெத்தலை கைபிடிச்சு கண்ணே விரும்ப கனவில்ட்டேன்.
அவ சுண்ணாம்பு பத்தலன்னு அவ சுத்துற ஊருக்குள்ள,
ஏ சுண்ணாம்பு பத்தலன்னு அவ சுத்துற ஊருக்குள்ளே.
அவ சுண்ணாம்பு பத்தலன்னு அவ சுத்துற ஊருக்குள்ள
ஏ சுண்ணாம்பு பத்தலன்னு அவ சுத்துற ஊருக்குள்ளே.
அப்படின்னு அந்த பிள்ளையோட கருத்து புரிஞ்சுக்கிறான். இவன் இவன் சும்மா இருப்பானா?
சரி, எப்படி இருப்பேன்?
இவன் யாரு வெளியே காட்டணுமே அப்படின்னு சும்மா வர சொல்லுங்க, கண்ட வர சொல்லுங்க, அந்த கடவுரு எல்லைக்குதான்.
ஆமா, கண்டவர சொல்லுங்க அந்த கடையூர் இல்லைக்குதான்.
அவளை கண்ட வர சொல்லுங்க, அந்த கடவுரு எல்லைக்குதான்.
ஏ கண்டவர சொல்லுங்க அந்த கடையூர் இல்லைக்குதான்.
அவளை சும்மா வர சொல்லுங்க, அங்க சுக்கப்படி வந்தக்குதான்.
ஏ சும்மா வர சொல்லுங்க அந்த சுத்தவண்டி வந்தக்குதான்.
அவளை சும்மா வர சொல்லுங்க, அந்த சுக்கப்படி மந்தக்குதான்.
சொன்னவர சொல்லுங்க அங்கே சுக்கப்பட்டி இல்லைக்குதான்.
தன்ன நானே தனம் நானே நானே.
போடா பண்ண நானே ஆனே தானே தானே நானே.
இவன் அறிமுகப்படுத்திக்கிறானா தம்பி?
அறிமுகப்படுத்துற நாய்க்கிறேன். அருமை அருமை அருமை.
என்ன அவன் கருத்துக்கள் இந்த அது மாதிரி கலைஞர் தான் தம்பி.
சரி,
இன்னைக்கு ஏகப்படத்துல மேல போயிருக்கான் தம்பி. இது பரவாயில்ல. இப்ப நான் வந்தது யாரு அப்படி கேளு.
நீ யாரு நாய்க்கிற? நீ வந்தது யாரு?
ஏன் சொல்ற தம்பி?
எந்த நோக்கத்துல வந்த?
வெளி வெளிநாட்டுல குடிக்கிற மாதிரி தெரியுமே தம்பி.
ஒண்ணுமே விளங்கல.
வடக்கே வெகு தூரம், வடக்கே வெகு தூரம்
எவ்வளவு தூரம்?
தம்பி. கரூர்ல இருந்து ஐநூத்தி எழுபது கிலோமீட்டர்.
கரூர்ல இருந்து.
ஆமா ஆமா, தொடர்ந்து நடந்தா இருபத்தி இருபத்தி மூணு நாள் நடக்கணும்.
சரி,
இங்க இருந்து நடந்தோம்னா கொத்து பெல்லாரி தேசம், பெல்லாரி தேசம் பழைய ஆந்திராவில, இப்ப கர்நாடகாவில கொத்து பெல்லாரி தேசத்துல இருந்து இடம் விட்டு இங்க எதுக்கு வந்தோம்னா
ஆமா ஆமா. கொத்து பிள்ளாரியா? சரி சரி.
எதுக்கு?
எங்களுடைய கொடுமை என்ன, என்ன காரணம் தெரியுமா?
ஆ. என்ன காரணம்?
ஒரு நாட்டை விட்டு ஒரு மொழியை விட்டு இந்த பக்கம் வந்திருக்கணும் ஐயே, எவ்வளவு கொடுமை நடந்திருக்காங்க தெரியுமா எங்களுக்கு?
ஆ. ம். சரி. என்ன நாய்க்கிற நடந்துச்சு?
இதெல்லாம் யார் கேட்க வாய்ப்பு இல்லை தம்பி.
ஆ.
ஏன் தெரியுமா?
என்ன?
வடக்கே நாங்க ஆண்ட பொழுது இருபத்தஞ்சு தலைமுறை அங்க இருந்தோம்.
சரி.
ஒரு தலைமுறை இரு தலைமுறை இல்லை, ஒரு தலைமுறை முப்பத்தி மூணு வருஷம், கிட்டத்தட்ட எட்நூத்தி இருபத்தஞ்சு வருஷம் அங்க இருந்தோம் தம்பி.
ஆ. சரி. ஆ.
நாங்க ஆண்ட பொழுது யாருமே எதிரி என்பது கிடையாது.
ஆ.
அந்த நாட்டை சிறப்பாக வாழ்ந்துட்டு இருந்தோம்.
சரி. ம்.
அதுக்கு முன்னாடி பாருங்க, இது எட்நூத்தி இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இந்தியா முழுக்க முகலாய பேரரசு அப்படின்னா முஸ்லிம் ஆட்சி பரவி வந்துச்சு.
ஆ. ஓஹோ. ஆ.
எங்களை மட்டும் விட்டு வைக்கல.
சரி.
அந்த காலத்துல நாட்டை புடுங்கிறது, நகரத்தை புடுங்கிறது, பொம்பளை பிள்ளை கெடுக்கிறது, பொருளாதார சீர்குலைக்கிறது.
ம். ஆ. ஆ. சரி. ஆ.
அப்ப நம்ம எல்லாம் புடுங்கிட்டோம்னா ஐயே வேற பக்கம் ஓட்டி விட்டோம்னா அந்த இடத்த நம்ம புடுங்கிட்டு நம்ம பட்டா போட்டுக்கிட்டு யாரும் உள்ள விடுறதுல பேரரசுகளா வந்து.
ஆ. ஆ. சரி.
அப்படி இருக்கும் போது பாருங்க, நாடு போனாலும் பரவாயில்ல, நகரம் போனாலும் பரவாயில்ல, மீண்டும் திருப்பிக்கலாம், பொருளாதாரமான சம்பாதிச்சுக்கலாம், பொம்பளை பிள்ளை மானம் போன வருமா அப்படின்னு சொல்லி அன்னைக்கே ஆந்திரா விட்டு பெறப்பட்டு எங்கேயாவது போகும்போது வருது தமிழ்நாட்டுக்குள்ள வந்தோம்.
ஆ. ஆ. சரி. ஆமா. கண்டிப்பா. வராது. ஆ. ஆ.
வாச புரியல, இதை தாண்டி தெற்கா போய் பார்த்தோம், அங்கிட்டு கொண்டு போக முடியல.
சரி. ஆ. ஏங்க நாய்க்கிற?
ஏன் மூணு பக்கம் தண்ணி கடல் தண்ணி இருந்த காரணத்தினால ராமேஸ்வரத்துக்கு அங்கிட்டு போக முடியல.
ஓஹோ. சரி.
யோசனை பண்ணி பார்த்தோம், இங்க போனாலும் கொன்னு விடுவாங்க, இந்த பக்கம் போனாலும் செத்து போயிடுவான்.
ஆ. ஆ.
இப்படி யோசனை பண்ணிட்டு தமிழ்நாட்டுல வாழ வைக்கிறதுக்காக காட்டுக்குள்ள குடியிருப்புல போட்டோம்.
ஆ.
நான் குடியேறிய பகுதி காடும் காடும் சார்ந்த பகுதி, மலையும் மலையும் சார்ந்த பகுதி.
ஆ. ஓஹோ. ஆ.
மலைக்குள்ள இருக்கும்பொழுது சாப்பாட்டு கொண்டு வகச்சல காட்டு பழங்கள் போய் சாப்பிட்டோம்.
சரி.
அந்த காட்டு பழங்கள் வர ஒரு நாளைக்கு அதாவது ஒரு பழத்தை பிடுங்கணும்னா மீண்டும் அடுத்த பழம் வரதுக்கு மூணு மாசம் ஆறு மாசம் ஆகும்.
ஆ. ஆமா.
பகுதி நாள் பட்டினியா இருந்தோம். இது பரவாயில்ல.
ஆ. சரி.
அங்கிருந்து பாருங்க இலைதழைகளை போய் சாப்பிட்டோம், கீரை போய் சாப்பிட்டோம், அதுவும் கட்டு வழியாகல.
ஆ. ஆ.
கிழங்கு வகையை போய் சாப்பிட்டோம், கட்டு வழியாகல.
சரி.
யோசனை பண்ணி பார்த்தோம், இப்படி இருந்தா உன் காலத்தை ஓட்ட முடியாது எப்படின்னு சொல்லி அங்க இருந்த தம்பி மர குச்சிகளை ஒடிச்சுக்கிட்டு ஓடுறது குடிக்கிறது வரும் பொழுது காலையில காடை வேட்டை, மாலையில் முயல் வேட்டை, காலையிலும் வேட்டை மாலையிலும் வேட்டை, ரெண்டு வேளையும் வேட்டை.
ஆ. ஆ. சரி. ஆ. ஓஹோ. ரெண்டு வேலையும்.
ஒரு வேளையும் தமிழ்நாட்டு தெரியாது எங்களுக்கு.
சரி. ஆ.
யோசனை பண்ணி பார்த்துட்டோம், சாப்பாட்டுக்கு பரவாயில்ல, என்ன செய்ய பொருளாதாரம் வேணுமே, என்ன செய்ய யோசனை பண்ணி பார்த்துட்டு காடுகளை வெட்டி செடிகளை ஒதுக்கி விவசாயம் பண்ண ஆரம்பிச்சுட்டோம்.
ஆ. ஆமா. ஆ. சரி.
ஏன் பண்ண தெரியுமா?
ஏன் பண்ணீங்க?
விவசாயம் சாதாரண விஷயம் இல்ல தம்பி.
கண்டிப்பா.
ஆனா காலையில ஆறு மணிக்கு போனா சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் உழை உழைக்கக்கூடிய வர்க்கங்கள் நாங்கெல்லாம்.
ஆ. ஓஹோ.
அப்படி உழைச்சாலும் பரவாயில்ல, உடல்ல வந்து சோறு என்பது கிடையாது.
ஆ.
இருபத்தி நாலு மணி நேரம் தான் சரி பொழுதுக்கு உழைச்சிட்டே இருப்போம்.
உழைப்பு. ஆ.
அப்படி உழைச்சோம் நோய் அதை விட எது தெரியுமா?
ஆ.
ஒரு முக்கியமான சொல்றேன், நாங்க வந்து கூட்டு குடும்பமா இருப்போம், ஒரு நாற்பது பேர் ஐம்பது பேர் கூட்டு குடும்பம்.
என்ன நினைக்கிற? கூட்டு குடும்பம். ஆ.
சாயந்தரம் ஆறு மணிக்கு வந்து மாமன் மச்சி அண்ணன் தம்பி ஒன்னா உட்காந்து சாப்பிடுவோம் பத்திய சாப்பாடு.
ஆமா.
அந்த சாப்பாட்டுக்கு நிகர் எதுவுமே இல்லை.
சரி.
அது மாதிரி சாப்பாடு விவசாயத்துல மட்டும்தான் கிடைக்கும்.
ஆனா பத்து பேர் இருந்தாலும் சரி, இருபது பேர் இருந்தாலும் சரி, விவசாயத்தை மட்டும்தான் தம்பி எல்லா பேரும் ஒரே பக்கத்துல வேலை செய்யலாம்.
ஆ ஆ
நீ என்ன ஒண்ணும் இல்லை, இப்ப நீ டெக்ஸிக்கு இங்க வந்துடுற, உன் வீட்டுக்கு நம்ம டெக்ஸிக்கு போயிடலாம்.
சரி.
நீ போகும்போது பொண்டாட்டியை பார்க்க முடியாது, நீ வந்த போது உன்னை பார்க்க முடியாது.
ஆ ஆமா. கண்டிப்பா.
எவ்வளவு கஷ்டம் இருக்கு பாத்தீங்களா?
ஆமா நாய்க்கிறேன்.
விவசாயம் அப்படி இல்லை, எல்லா பேரும் காட்டுல வேலை செய்யலாம், ஒன்னா பார்க்கலாம், ஒன்னா உட்காந்து சாப்பிடலாம், சந்தோஷமா இருக்கலாம்.
ஆ ஓஹோ. ஆ சரி. ம்.
சந்தோஷம் தொலைச்சு விட்டு பணத்துக்காக தம்பி நம்ம அலைஞ்சிட்டு இருக்கோம் தம்பி.
ஆமா.
பணம் மட்டும் இல்ல, மனத்து மனத்துக்கு சுகம் இல்ல அப்படி சொல்லி விவசாயத்தை ஆரம்பிச்சு உழைச்சு சம்பாதிச்சு மேல வந்தாச்சு.
ஆ சரி. ஆ ஆ
வந்த பின்னாடி சும்மா இருப்பாங்க தம்பி, தமிழ்நாட்டை பிரிக்க ஆரம்பிச்சுட்டான்.
தமிழ்நாட்டவா?
ஆமாமா, காசு இருந்தா சும்மா இருப்போமா?
என்ன நாய்க்கிற? ஆ
எங்களுக்கு முன்னாடியே சேர சோழ பாண்டிய தமிழ்நாட்டை பிரிச்சு நாங்களும் இங்க வந்து ஆள் ஆளுக்கு ஆரம்பிச்சு தம்பி.
சரி. ஆ
இங்க வந்து இருபத்தி ரெண்டு தலைமுறை எங்க இங்க தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டுல பாளையத்து பட்டைக்காரர் உருவாக்கணும்.
எங்க? தமிழ்நாட்டில். சரி.
பாளையத்து பட்டைக்காரர்ல இருபத்தைந்து, அதாவது ஐம்பத்தாறு பேர் நாயக்கன்மார்கள், மீதி பதினாறு பேர் தேவர், மறவர், கள்ளர்.
சரி. யாருங்க?
நான் மொத்தம் எழுபத்தி ரெண்டு பேர் பாளையத்து பட்டையக்காரர்கள்.
ஓஹோ. சரி.
இப்படி இருக்கும்போது பாருங்க, திடீர்னு ஓலை போட்டு அரண்மனைக்கு போறது வழக்கம் தம்பி.
ஆ ஆ ஓலையா?
ஓ லிகிதான் பேப்பர் போட்ட போக்கு தம்பி.
லிகிதமா? ஓஹோ.
அப்படி போனோம்னா எல்லாரும் ஆயிரம் கம்பளம், நூறு பரிவரணம், அறுபத்தி நான்கு படைத்தலைவர், இருபத்தி ரெண்டு பாளையப்பட்டு, ஒன்பது கம்பளம், பதினெட்டு தொட்டியர், செல்லவர், கொல்லவர், கோக்கலவர், வேக்கிலவர், எல்லா வாரம் ஒண்ணு சேர்ந்து போறது வழக்கம். இதுக்கு முன்னாடி நாங்க இருந்து அரண்மனைக்கு எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து போயிருந்தோம். நாங்க போகும்போது தம்பி தானாபதி மகனுக்கு கல்யாணம் சொல்லி கல்யாணமா காது தம்பி தட்டாத தட்டாத கல்யாண காது போனோம்னா பாளையங்கோட்டை நெல் இருந்துச்சு. யார் நெல்லு? நான் தமிழ்நாட்டுக்கார நெல்லு.
சரி.
உள்ள இருந்து மூணு பேர் சொல்லும் போது நாங்க போனதுக்கு ஒரு ஆள் மட்டும் இல்ல, ரெண்டு பேர் மட்டும் இருந்தா அப்படி கருப்பண தேவரை வேளாண்டி குடும்பம்.
ஆ சரி.
இந்த தானாபதியை தெரியுமா?
யாருங்க?
இந்த தானாபதி நாகராஜ் இருக்காரு பாரு, அவர் தந்திரமான ஆள் தம்பி.
ஆமா, அது ரொம்ப தந்திரமான ஆளு.
என்னைக்கு ஆள் இல்லையோ அதை பார்த்து என்ன கூட்டி போனார் எங்களுக்கு.
ஆ
பாண்டிய தேவர் வந்து அங்க முக்கியமான ஆள் அவர் தான், அவர்தான் படத்தலைவரே அவர் தான்.
சரி. ஆ
அன்னைக்கு கூட்டி போயிருந்தா பங்குனி மாசம் பதினெட்டாம் தேதி ஒரு நாள் மட்டும் அவருக்கு லீவு நாள், அவர் ஊருக்கு போயிட்டாரு.
ஆ சரி.
அதை பார்த்து எங்களை கூட்டி போய் உள்ள பார்த்தோம்னா ரெண்டு பேரும் மட்டும் காவல் தண்ணியை போட்டு படுத்திருந்தாங்க.
ஆ
ஏ வேளாண்டி வேளாண்டி நல்லா குடியா போயா நாய்க்கு யாரையா அப்படிங்கும் போது, ஏப்பா நாங்க தான் வந்திருக்கோம், நீங்க யாருன்னு இங்க யார் யார் தெரியும் போயா வெளியே அப்படிங்கும் போது திடீர்னு கோ சுள்ளுன்னு கோவம் வந்துச்சு.
ஆ போயா. ஆ ஆ
ஏப்பா அப்படிங்கும் போது கோவம் வர்ற, நாங்க நெல்லு கட்டுறோம், எந்த ஊரை சேர்ந்தவங்க? பாஞ்சாலங்குறிச்சி. பாஞ்சாலங்குறிச்சியா? இதுக்கு முன்னாடியே மன்னர் வரி கொடுக்கல, வட்டி கொடுக்கல, ஒண்ணும் கொடுக்கல, நீங்க மட்டும் கிழிச்சு போறீங்க போயா.
ஆ
அப்புறம் எங்களை பார்த்து கேட்டா தம்பி, நாங்க உழைக்க மாட்டோமா, சம்பாதிக்க மாட்டோமா, போயானா போனா அப்படின்னு சொல்லும் போது ரெண்டு பேத்துக்கு பிரச்சனை வந்து போச்சு தம்பி.
ஐயா. ஆ ஆ ஆஹா.
பிரச்சனை.
பிரச்சனையா? ஆட. ஆ
நாங்க போய் கேட்டு நெல்லை துறக்க, கேட்டை துறக்க, அவர் இந்த பக்கம் மூட, ரெண்டு பேரும் திறந்துக்கிட்டு உள்ள போய் நெல்லை அள்ளும் பொழுது ரெண்டு பேருக்கு கைகளை பேர்பட்டுருச்சு.
ஆ சரி. ஆ
அப்படின்னு சொல்லு, நம்பினால் கம்பளத்தான், நம்பாவிட்டால் வம்புழுத்தான் சொல்லி அவன் அடிச்சு போட்டு தம்பி வம்பிழுத்தான் தம்பி, நீ வேற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த வேளாண் குடும்பம் அடிச்சு கொண்டு விட்டாங்க தம்பி.
வம்புழு அப்படி சொல்லுங்க நாய்க்கிற. ஆ
இவன் கொண்டு மட்டும் இல்லாம பாண்டித்தேவர் கருப்பணந்தேவர் ஓடி வந்தாரு.
ஆ
அவர் ஒரு தட்டு தட்டுன்னு நேரம் ஓடி போயிட்டாரு. கொண்டையில் கோட்டை ஓடி போயிட்டாரு.
சரி.
அங்க கொண்டையில் கோட்டை வந்து யார் தெரியுமா? அவர் தான் பாண்டியத்தேவர்.
யாரு? ஆ
நேரம் ஓடி போய் பாண்டியத்தேவர பாண்டியத்தேவர் நாய்க்கமாறு போற நெல் அள்ளிட்டு இருக்காங்க, கம்பளத்துமாறு போறான், வேக வாங்க அப்படின்னு பொழுது அந்த அம்மா பத்திரி முத்து கருப்பாயி நல்லா படிச்சவங்க.
ஆ ஆ சரி.
ஏய் தம்பி கற்பனா, சாமி சாமி வெளியே சொல்லாதப்பா, வெளியே என் மகன் இப்பதான் குளிச்சிட்டு இருக்கா அப்படி, அதனால வெளியே சொல்லாத.
ஆ சரி.
இன்னைக்கு ஒரு நாள் தான் வந்துருக்க, ஃபர்ஸ்ட் ஒரு நாள் என்னோட கூட இருக்கட்டும்.
ஆ
ஏப்பா சொல்லும் போது அதை கேட்டு அப்படியே பாட்டி தேவன், ஏமா ஏன் நான் போக கூடாது, என்ன காரணம் போது பரப்பரை வந்திருக்காப்பா, நாய்க்கம்ப நெல்லு இருக்கா, நெல் அள்ளிட்டு இருக்காங்களா, அப்ப நான் இருக்க மாட்டேன்.
சரி.
போகும்போது சாமி சாமி நீ போக வேணாம், காலை பிடிச்சி கெஞ்சுடா.
ஆ
என்ன காரணம் தெரியுமா? சரியில்லாத ஆளுங்கப்பா அவங்க, இவங்க சரியில்லாத ஆளுங்க தம்பி, சேராத.
அப்படியா? என்ன நாய்க்கிற சொல்றீங்க?
உண்மையாலுமே சொல்றேன்.
ஐயா.
எப்படி தெரியுமா?
ஆ
கண்ணுக்குள் ஜீவன் இருக்க வரைக்கும், கண்ணுக்குள் உயிர் இருக்க வரைக்கும் கம்பளத்தோரம் பொல்லாதது, அதை தொண்டைக்குள் உயிர் இருக்க வரைக்கும் தோக்குறோம் பொல்லாத சொல்லி போக வேணாம் சொல்ல போமா தெரியும்.
ஆ ஆ
நான் முக்குலத்தோர் இனத்தை சேர்ந்தவன், நான் மட்டும் வேத்து ஜெயிச்சு தோத்தவன் அல்ல.
ஓஹோ. ஆ
ஆனா என் பாட்டை முப்பாட்டை வையா உருண்டை வச்ச வரைஞ்ச குச்சி இருக்கு தென்னாண்ட மொழியில, அந்த குச்சியை மட்டும் கொண்டு வா, நானா கம்பளத்தமான பாக்குறேன் அப்படிங்கும் பொழுது நேரம் அம்மா உள்ள போறா, நில தட்டுது, அதனால குறிச்ச குச்சி வரல.
ஆ ஆ
எம்மா நான் குறிச்ச குச்சி வரல, ஆனா தொண்டையின் கோட்டைக்கு உயிரோடு வந்தால் உயிரோட வருவேன், வென்று விட்டால் உயிரோட வருவேன், ஆனால் தோட்டு விட்டால் உயிரை கொண்டு வர மாட்டேன்னு சொல்லி தடியை வாங்கி நேரம் வாராப்படி நாங்க நெல்லை பூரா அள்ளி கொண்டு வந்து ஏகப்பட்ட கொண்டு வந்துட்டோம் தம்பி.
ஆ சரி.
பகுதியோட வந்தோடனே எல்லாம் மறிச்சு போட்டாரு பாண்டிய தேவர்.
ஆ
ஆயிரம் பேர்த்த மறிச்சு போட்டாச்சு. என்னம்மா காரணம் போது, ஏ திருப்பி அந்த பக்கம் நெல்லு எங்களுக்கு சொந்தமான நெல்லு திருப்பங்கும் போது நாங்க திருப்பி யோசனை பண்ணோம்.
ஆ ஆ
திருப்பி பார்த்தோம், தானா சாமி சாமி நாய்க்க மாதிரியே விட்டுறாதீங்க, என் பொழப்பு போயிரு, என் மகனுக்கு காது குத்து நடக்காது அப்படின்னு கெஞ்சும் போது என்ன செய்யணும்?
ஆ ஆ
கத்தி இன்றி ரத்தம் இன்றி யுத்தம் ஒன்று நடக்கணும். கத்தி இல்லாமல் ரத்தம் இல்லாமல் கொல்லணும் தம்பி.
ஆ எப்படி நாய்க்கிற?
எப்படி கொல்றது? ஒண்ணு அடிக்கணும் வலிக்கும், குத்துனாலும் ரத்தம் வரும்.
ஆ ஆமா.
கத்தி இன்றி ரத்தம் இன்றி எப்படி யுத்தம் எப்படி நடக்கணும்? ஆனா ஜெயிக்க நம்ம தான் ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது எங்களுக்கு யோசனை வந்துச்சு.
ஆ ஆ
கீழே குனிஞ்சு மண் எடுத்து மந்திரத்தை போட்டோம். அந்த மந்திரம் ஒண்ணுதான், கத்தி இல்லாமல் ரத்தம் இல்லாமல் ஒரு மனுஷன் சாக்கி ஒரே ஆயுதம் மந்திரம் ஒண்ணுதான் தம்பி.
ஆ ஆ மந்திரமா நாய்க்கிற?
இருந்து மந்திரத்தை போட்டா அங்கேயே சாட்சி போடலாம், ஆளை சாட்சி போடலாம்.
சரி.
கண்ணு தெரியாம போயிட்டா தம்பி பாண்டியத்தேவருக்கு.
ஆ
தமிழ்நாட்டிலே மாபெரும் வீரன் பாண்டியத்தேவன் கண்ணு தெரியாம ஊருக்குள்ள போக முடியுமா?
போக முடியாது நாய்க்கிற.
போக முடியாது சொல்லி அப்படியே தற்கொலை பண்ணிட்டாரு தம்பி.
ஆ
அவரு செத்து போயிட்டாரு.
ஆ
அதை பார்த்தோன்ன கற்பன் தேவன் செத்து போயாச்சு. அங்க கிடந்தவர் யாரு? வேளாண்டி குடும்பம். இந்த மூணு பேர்த்த கொண்டு போய் வைக்க போர்ல வச்சு தீய கொளுத்தி விட்டுட்டு அடையாளம் தெரியாம காட்டி விட்டு தம்பி நெல்லை பூரா கொண்டு போய் ஓட்ட போட சேர்த்தாச்சு.
ஆமா. சரி. ஆ
இப்ப மீண்டும் ஓலை வந்திருக்குது.
சரி. ஆ
நான் வந்தது யாரு? விட்ட வளவளன்னு பேசிட்டே இருப்பேன்னு கதையை தான் நான் சொல்லிதான் தம்பி.
ஆமா நாய்க்கிற.
இதுதான் முக்கியமான கதையே.
என்ன?
இந்த அம்மா இருக்கு பாத்தியா பத்து முத்துக்கருப்பாயி. இந்த அம்மா சாதாரண விஷயமெல்லாம் இல்ல.
ஆமா. ஆ
அந்த அம்மா என்ன செஞ்சிருப்பாரு எங்களுக்கே தெரியாது.
ஆ
நாங்க நெல்லை போட்டு கொண்டு விட்டு மகனை கொண்டு விட்டு வந்துட்டோம்.
சரி.
இப்ப மீண்டும் அரை மணிக்கு ஓலை வந்திருக்குது. இப்ப நான் யாரு சொல்லட்டுமா தம்பி?
ஆ சொல்லுங்க நாய்க்கிற.
பட்டியம் பட்டியம் கம்பளங்கள் பதினாறு பட்டியம் சேனைகளாம் நாங்கள் பதினாறு பட்டியம் சேனைகளாம்.
பட்டிய பட்டியா கம்பளங்கள் பதினாறு பட்டியும் சேனைகளா பதினாறு பட்டியும் சேனைகளும்.
முள்ளு பட்டியில் வாழுகின்றார் முத்தப்ப நாயக்கர் ஓடி வர நான் தான் முத்தப்ப நாயக்கர் ஓடி வர.
அங்கை முல்லை பட்டிய ஆளுகின்ற முத்தபராச்சரம் ஓடி வரை நானும் முத்தபராச்சரம் ஓடி வரேன்.
நாகலாபுரம் நல்லப்ப நாயக்கர் நானூறு பேத்துப்பா தலைவா, நானூறு பேத்துப்பா தலைவா.
நாகலாம்புரம் நல்ல பராச்சரம் நானூறு வேத்துக்கு உடைத்தலைவன் நானூறு வேத்துக்கு உடைத்தலைவன்.
ஒன்பது தம்பி ஒன்பது.
ஏய் என்ன ஒன்பது ஒன்பதுன்னு என்ன நினைக்கிற?
பிடிக்காத தம்பி,
ஒன்பது ஒன்பது நான் அங்கேயே இருக்க பத்து பதினொன்னு சொல்ல.
தெரிஞ்சா தானே. ஒன்பதுக்கு மேல போக மாட்டோம் தம்பி.
ஏன் நினைக்கிற ஒன்பதுலயே இருக்கிறியா?
எனக்கு பிடிச்ச நம்பரே ஒன்பது தான்.
ஒன்பதா?
உனக்கு ஏன்
இல்ல நான் ஒன்பதுனா வேற மாதிரியா பாக்குறேன்.
எங்களை பார்த்து ஒன்பதுங்கிறியா?
அப்புறம் என்னங்கிற என்ன மூக்கு குத்திருக்கிற, கடுக்கான் போட்டிருக்கிற, கா பூவெல்லாம் வச்சிருக்கிற, காலில் கொலுசு போட்டிருக்கிற.
எப்படி சொல்ற தம்பி? இது லேட்டா சொல்லிவிட்டேன். இதே ஒரு முப்பது வருஷம் சொல்லி மொத்து மொத்து மொத்துதான்
ஐயோ
முக்காவாசி ஆளுங்க போற கொண்டை போட்டுக்கிட்டு பூ வச்சுக்கிட்டு என்னைக்கே வந்து தம்பி இயற்கை இயற்கையா இருக்கணும், செயற்கை இருக்கக்கூடாது.
ஆமா இயற்கையோட இருக்கணும்.
ஆமா தம்பி, எப்படின்னு கேளு.
சரி சரி.
இந்த கோவணத்தை கட்டிக்கிட்டு பாரு, அப்படியே காத்து ஓட்டமா எவ்வளவு குளிர் வந்தாலும் பரவாயில்ல, சுகம்.
எப்படி? ஆஹா சுகம். ஆமா.
இதுல சுகம் எதுக்கும் கிடையாது தம்பி. இன்னொன்னு தெரியுமா, நீ வந்து ஆள் பாதி ஆடை பாதி.
ஆமா நாயக்கரே.
நாங்க வந்து ஆடை இல்லாம அது ஆள் முழுச தம்பி.
ஆளே முழுசு.
எப்படின்னு கேளு.
எப்படி?
யோசனை வருது உனக்கு, யோசனை வருது இல்ல? இந்த பேண்டை மட்டும் போட்டுக்கிட்டு சட்டையை கழட்டி போட்டு காலையில பஸ் ஏறி போகலாமா? ரெண்டு பேரும் சேர்ந்து போகலாமா? வர முடியுமா?
ஏன் போக மாட்டாங்க நாங்க?
ஏப்பா ஏப்பா வர முடியாது?
அது எப்படி சட்டம் இல்லாம
சட்டம் இல்லாம
இப்ப நான் இதே மாதிரி சட்டை இல்லாம இந்த துண்டை போட்டுக்கிட்டு இந்த கோவணத்தை கட்டி நான் வாரேன், என்ன ஏத்துக்குவா ஏத்துக்க மாட்டாங்களா?
ஏத்துக்குவாங்க?
என்ன காரணம்? எப்படி?
எப்படி?
நான் வெளிநாட்டுக்காரன் தான் தம்பி, தமிழ்நாட்டுக்கு வந்துருது. ஏறி என்ன நான் போகலாம்.
அது எப்படி உங்களை
உன் நாட்டுல ஏப்பா சட்டை இல்லாம ஏத்துக்க மாட்டேங்கிறாங்க?
ஏத்துக்க மாட்டேங்கிறாங்க நாயக்கரே?
அதாப்பா நீ சட்டை போட்டாதான் உனக்கு மரியாதை. என் சட்டை கட்டினா தான் எனக்கு மரியாதை தம்பி.
ஓஹோ.
அதனால நாய்க்கிற முடியாது.
நாய்க்கிற
இந்த பக்கம் போய் தோகமா பக்கம் பாரு, அவங்க என்னைக்கு சட்டை போட மாட்டாங்க தம்பி. ஆனா ஒண்ணு, நாலு பேர் அஞ்சு பேர் சைக்கிள் வச்சு போயிட்டே இருப்பாங்க. சட்டை போறதுக்கு வாய்ப்பே கிடையாது, எப்பவும் போறது இல்லை.
போலீஸ் போலீஸ்காரெல்லாம் தேக்கல. ஐயோ விடு விடு போ.
விடு போட்டு போ அதனால நீ நினைக்கிற மாதிரி அந்த ஒன்பதுலப்பா நாங்களப்பா. அதாவது ஒரு குளம் கோத்துறோம், ஒரு கலை இருக்கிற ஒரு மனுஷனுக்கு அந்த கலை இருந்தா ஒரு மனுஷன், கலையில சரதாண்டி போயிரும் தம்பி.
ஆமா ஆமா.
அதனால ஒன்பது கரைக்காரன் இருக்கிற அதுதான் அதுக்குள்ள இருக்குன்னு சொல்லி ஒன்பது கம்பளம் பாக்கிடிட உண்மை வாக்கு சொன்ன சக்காதேவி அம்மா, உண்மை வாக்கு சொன்ன சக்காதேவி.
ஒன்பது கம்பாளம் வாக்கு நிலே உன்னவாக்கு சொன்ன சக்கதவி தாயே, உன்னவாக்கு சொன்ன சக்கதவி.
காத்தாது காத்தாயே சக்காதேவி, கம்பளத்தார் கூலம் காருமம்மா, கம்பாலத்தார் கூலம் காருமம்மா.
பார்த்தது காத்தையே சக்கதேவி கம்பளத்தார் கூலம் கருமமா, கம்பளத்தார் கூலம் கருமமா.
கொங்கு காடு காணும் போட்டு மல்லோன குல கம்பளம் ஓடி வர
ஏய் ஏ கொண்ட கண களம் போட்டு மேலும் கொக்கல் கம்பளம் ஓடி வரை
வீர வீர என்று சொல்லி வெகுளி கம்பளம் ஓடி வர.
வீர வீர என்று சொல்லி மேகலி கம்பளம் போகுதுமார், வீர வீர என்று சொல்லி மேகலி கம்பளம் போகுதுமார்.
தம்பி, பேரம்பு கொண்ட பெரியோர்களே,
ஏய், பேர் அன்பு.
என்ன எழுவோ, பேரம்பு கொண்ட பெரியோர்களே, தாய்மார்களே, தங்கச்சிமார்களே, எல்லா மார்களுக்கும் நான் முள்ளிப்பட்டி முத்தப்ப நாயக்கர் முக்கிய ஐயா, முக்கிய
நல்லா ஓரத்துல போய் முக்கு.
தம்பி சப வணக்கம் தம்பி,
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம். இது நல்லா இருக்குது. பெருமாளம் பெருமாளம் இதுவா தம்பி, கோடிக்கு நாய்க்கிற குடிகார நாய்க்கிற.
அப்படி எது ஒண்ணு? ஏ குடிகார நாய்க்கிறா?
ஏப்பா ஏ
நாய்க்கிறமா?
ஏப்பா இப்படி சொல்ற,
குடிகார நாய்க்கிறா கொஞ்சமாவா அதிகமாவா?
இவ்வளவு சந்தேகப்படுற?
அப்புறம்
சிக்குது சக்கரப்படி சில ராமாயணம் பண்ணி
சரி,
அதாவது வெக்கத்தை கக்கல வச்சுக்கிட்டு கிளி ராமாயணம் படிச்சுச்சான். அப்படின்னு எப்படி இருக்கு பாரு, வெக்கமே கக்கத்தில் இருக்குது, கிளிக்கு எப்படி ராமாயணம் வர?
அதான் பாரு, அதே சொல்லு.
அது மாதிரி உங்களை வச்சுக்கிட்டு நாய்க்கர் பிடிக்கல கேட்க போறீங்க தம்பி, அதான் கேட்க மாட்டீங்க.
அதான் கேட்டேன்.
ஆனா பூக்கிற பூக்கிற பூச்சிக்கு போகுதா?
அப்புறம் பகுதி போகுது.
சமாதிக்கு பாதி போயிருது போகுது. ஆனா இப்ப நாய்க்கரை பிறந்த போது சமுதாயத்தை கேட்க போறேனா?
இல்ல.
இல்ல, பாதியே சமாதிக்கு போற மாதிரி, பாதியே சாமிக்கு போற மாதிரி இருக்கட்டும் தம்பி.
ம் ம் சரி.
உள்ள ஆளுங்க இருக்காங்க, ஆயிரம் பேர் இருக்காங்க, ஆயிரம் பேரு.
ஆயிரம் பேரா? அப்பா, கம்மியா தான் பேசிருக்குது. ம் ம் ஆயிரம் பேர் இருக்கீங்க. அது கெட்டி ஐயா.
அது கட்டி பரவாயில்ல, கூப்பிடலாமா?
கூப்பிடு.
ஓ மாமா, ராஜன் புத்தார் மாமா, புத்தார் மாமா.
ஏய், என்ன நினைக்கிற? நீயும் புளுத்தார புளுத்தா இருக்கிற, அவரும் புளுத்தா இருக்கிறாரு.
ஏய், தமிழ்ல வந்து அதாவது அரமனைக்காரன் கூப்பிடுறாங்க சொல்றது.
கூப்பிடுறதா?
ஆமா ஆமா, தெலுங்குல வந்து ராஜன் புளுத்தாங்க, அரமனைக்காரன் கூப்பிடுறாங்க.
ராத்திரி புளுத்தார.
ரா ரா ரா.
ஆ.